வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் அடிவேரே கலைஞ்சிருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு சரக்கு கப்பல் வந்திருக்கு. அந்த சரக்கு கப்பலை பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட இராணுவ பொருள்கள் வந்து இருந்திருக்கு. அதை வந்து இந்திய உளவுத்துறை வந்து துரிதமாக செயல்பட்டு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி மேலும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு வந்து அதை தெரிவுபடுத்திட்டாங்க. அதை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தடை செய்யப்பட்ட இராணுவத்துக்காண்டி உதவி உதவி யூஸ் பண்ணுற பொருள். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. மேலும் எனக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தோம்னா இந்த சரக்கு கப்பல் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவிலேருந்து கிளம்பி மும்பை வந்துட்டு மும்பையிலேருந்து pakistan போகிறது. அப்படி மாதிரி போகிறப்ப பார்த்தீங்கன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா நவசேவான்ற துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட உளவு பிரிவு வந்து இதை வந்து சந்தேகப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சீனாவிலேருந்து போகிற கன்சைன்மெண்ட்டில் வந்து ஏதோ வந்து தப்பாக இருக்குது, இவங்க வந்து ஏதோ சம்திங் எடுத்துகிட்டு போகிறாங்க, அதாவது சட்டவிரோத பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா அணுசக்தி திட்டத்திற்கு பயன்படுத்த முடியும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பொருள் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை பார்த்து தான் பார்த்தீங்கன்னா வந்து டிஆர்டிஓ அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆமாம், இது வந்து அணு அணு ஆயுதத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள் மற்றும் ஏவுகணைக்கு யூஸ் பண்ணுற பொருள் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீஸ் பண்ணிட்டாங்க. அதை வந்து சரக்கு வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க. அதில் யார் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா டியூன் மைனிங் இம்போர்ட் அப்படின்ற வந்து சீனாவை சேர்ந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணியிருக்கு. இது அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த காஸ்மோஸ் இன்ஜினியரிங் அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு தான் பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அந்த காஸ்மோஸ் இன்ஜினியரிங்ன்ற கம்பெனி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட டைரக்ட் டிஃபென்ஸ் சப்ளையர் அவங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் இருக்குல்ல, ஹெச்ஏஎல், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த Reliance naval and engineering limited, இவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்தியாவோட டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சப்போர்ட்டாக வந்து ராணுவத்துக்கு வந்து அவங்களோட தொழில்நுட்பத்தை கொடுத்து அவங்க வந்து இது பண்ணி கொடுப்பாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்பாங்களா. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா காஸ்மோ இன்ஜினியரிங் இருப்பாங்கன்னு பார்த்தா காஸ்மோ இன்ஜினியரிங் அப்படி கிடையாது. இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ஆனால் சட்டவிரோதமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருளை வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா pakistan டிஃபென்ஸ் அண்ட் ரிசர்ச்சுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா பாக்கி china தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா nuclear அண்ட் மிசைலுக்கு வந்து ப்ரோக்ராமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போல் சட்டவிரோதமான பொருளை வந்து இந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா தொழில்துறைக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இவங்க வந்து தெரியாமல் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து உலக நாடுகள் பார்த்துச்சுன்னா இதுக்கு வந்து ஆல்ரெடி உலக நாடுகளுக்கு வந்து தடை போட்டிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சட்டவிரோதமாக எடுத்துகிட்டு வராங்க. இப்போ எதனால் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இதை வந்து வெளியே விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா வேசனார் அக்ரிமெண்ட் அப்படின்ற பேர். அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாடுகள் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் போட்டிருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் எதுக்காண்டி கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் மற்றும் இரட்டை பயன்பாட்டு பொருள்கள் மற்றும் தொழில்நுட்பங்களில் பரிமாற்றங்களை வெளிப்படைத்தன்மை வேண்டும் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து இந்த அக்ரிமெண்ட் கொண்டு வந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிவிலியன் மற்றும் இராணுவ பயன்பாடுகள் கூடிய உபகரணங்கள் பெருக்கத்தை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டு ஒரு சர்வதேச ஆயுத கட்டுப்பாடு வந்து இதில் வந்து அமைச்சிருக்காங்க. இது மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் மற்றும் இரட்டை பயன்பாட்டு பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை பரிமாற்றத்தை பற்றிய தகவல்களை பரிமாற்றிக்கொள்ளும் அக்ரிமெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த வார்சர் அக்ரிமெண்ட். மேலும் பார்த்தீங்கன்னா pakistan வந்து எம்டிசிஆர்ன்றதை வந்து மீறுறாங்க, மிசைல் டெக்னாலஜி கண்ட்ரோல் ரெஜிமெண்ட் அதையும் பார்த்தீங்கன்னா pakistan மீறுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா வச்சிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பொருள் தான் எடுத்துகிட்டு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோக்ளேவ் அப்படின்ற ஒரு பொருளை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருக்கும் தெரியாமல் மறைச்சி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஆட்டோக்ளேவ் வந்து தடைப்பட்ட பொது தடைப்பட்ட பொருள் அது. அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மிசைல்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆட்டோக்ளேவ் என்பது பலிஸ்டிக் மிசைல்ஸுக்கான ராக்கெட் மோட்டார் தயாரிக்கிறதுக்கு தான் வந்து இது வந்து தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ pakistan வந்து அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரையும் பார்த்தீங்கன்னா இது வந்து போய் தாக்கி அடிக்கக்கூடிய மோட்டர் வந்து இந்த மோட்டரு. இது pakistan எதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா எம் லெவன் அப்படின்ற மிசைலுக்கு, எம் நைன் அப்படின்ற மிசைலுக்கு, அடுத்து சாஹின் டூ அப்படின்ற மிசைலுக்காண்டி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாஹின் டூ பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆட்டோக்ளேவ்ன்றதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இதை ப்ரொடக்ஷனே பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா china தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேயே பார்த்தீங்கன்னா இதே ஆட்டோக்ளேவை pakistan உக்கு வந்து இவங்க வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இந்த ரெண்டா கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா pakistan ஆல் அந்த சாஹின் டூன்ற அப்படின்ற மிசைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களால் உருவாக்க முடிஞ்சது. எதனால் pakistan வந்து இது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி சீனாட்டிருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இந்த பொருளை வாங்கிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மித்த நாடுகள் அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா யூரோப் ஆகட்டும் அமெரிக்கா ஆகட்டும் மித்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பொருளுக்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ அதை காரணமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து china வந்து நாடி இருக்காங்க. ஏன்னா மித்த நாடுகள் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருளை வந்து ஏற்றுமதி செய்ய மாட்டாங்க. ஆனால் எல்லா நாடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளை தயாரிக்கிறாங்க, ஆனால் ஏற்றுமதி செய்ய மாட்டாங்க. ஆனால் china மட்டும் தான் பார்த்தீங்கன்னா pakistan உக்கு வந்து உதவுறாங்க. இதை காரணமாக காட்டி தான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீனாவை சேர்ந்த மூணு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை போட்டிருந்தாங்க. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டெக்னாலஜி லிமிடெட் அப்படின்றவங்க தான் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்களை வந்து pakistan உக்கு சப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார தடை போட்டிருந்தாங்க. அடுத்து பெய்ஜிங் லூலு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படின்ற கம்பெனி பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆட்டோக்ளேவ் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா சாங்கு யூடெக் கம்போசிட் கம்பெனி ஃபார் ஐடிஸ்ன்னு அப்படின்னு இருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருளை வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் என்னென்ன பொருள் அவங்க வந்து விரிவாக கொடுக்கல. இவங்களாம் பார்த்தீங்கன்னா pakistan உக்கு வந்து பலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராமுக்காண்டி பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த அங்கேருந்து ஆட்டோக்ளேவ் வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க சட்டவிரோதமாக அப்படின்றக்காண்டி இந்த மூணு கம்பெனிக்கும் பார்த்தீங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க. இப்போ வந்து மாட்டிருக்கு பார்த்தீங்கன்னா நாலாவதாக பார்த்தீங்கன்னா தயுன் மைனிங் இம்போர்ட் அப்படின்ற சீனாவை சேர்ந்த கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து pakistan உக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்களும் மாற்றக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது போல் பார்த்தீங்கன்னா china வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் சட்டவிரோதமாக பார்த்தீங்கன்னா அவங்க நட்பு நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அனுப்புகிறாங்க. பட் ஆனால் அது வந்து அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நலனுக்காண்டி கிடையாது, சீனாவோட நலன் pakistan ஓட நலனுக்காண்டி கிடையாது. இந்தியா மேலும் பார்த்தீங்கன்னா சில நாடுகளுக்கு வந்து ஆயுதத்தை வந்து ஆயுதம் மூலியமாக வந்து போர் தொடுக்கிறதுக்காகட்டும் இதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இவங்க china முழுக்க முழுக்க பண்ணிகிட்டு இருக்காங்க. தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் சீனாலேருந்து வந்து ஆட்டோக்ளேவை எதனால் வந்து இந்தியா பறிமுதல் படுத்தி அதை உலக நாடுக்கு தெரியப்படுத்தினாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி நண்பர்களே, இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.